ராகுல் காந்தி எப்படி செயல்படுகிறார் அதே போல் எல்லா எம்பிக்களுக்கும் இப்போ வந்து சிறகு இல்லாதவர்களுக்கும் சிறகு முளைத்து பேசுவது போல எதையாவது ஒன்று பேச வேண்டும். உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இவர்கள் மூன்று முறை ஜெயித்திருக்காங்க. ஜெயித்தவர்களால் அந்த தொகுதி மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. நேற்று கூட சசிகலா மேல தான் சொல்றாங்க, ஜெயித்த பிறகு ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் திட்டங்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இவர்கள் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மக்களை பிரித்தாண்டு மக்களை திசை திருப்பி ஓட்டு வங்கிகளுக்காக தான் இவர்கள் அரசியல் செய்கின்றார்கள். யானையே தன் வாயில மண்ணாடி போட்டது மாதிரி தொகுதி மக்களின் வளர்ச்சிக்கு இவர்கள் முட்டுக்கட்டாக இருக்கின்றார்கள். கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டலன்னு சொல்லுவாங்க. அதே போல திமுக வந்து பொய்யே சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சாதிச்சு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். கச்சத்தீவை தாரை வார்த்தது திமுக. அப்போது மத்தியில் பிரதமராக இருந்தவர் இந்திரா காந்தி அம்மையார். இரண்டு பேரும் சேர்த்துதான் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கையில் உள்ள அப்பாவி தமிழர்களை திமுகவும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்து அப்பாவி தமிழர்களை கொண்டவர்கள் தான் இந்த கட்சிகள். விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்துள்ளார். இந்த கட்சி என்பது இப்பதான் பிறந்த குழந்தை. சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சார், பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, மக்கள் நீதி மய்யம் தலைவரான கமலஹாசன் கட்சி ஆரம்பித்து இன்று அவர் கையில் இருக்கிற டார்ச் லைட்டை கீழே போட்டு ஓடிட்டாரு. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று ஊழல் மலிந்த இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து விஜய் அவர்கள் ஒருபோதும் அரசியலில் சைனிங் பண்ண முடியாது. விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்க வேண்டுமானால் எதை வைத்து ஓட்டு கேட்பார்கள்? சீமான் பேசாத வார்த்தைகளை இவர் பேச போகின்றார், ரஜினிகாந்த் பேசாத வார்த்தைகளை இவர் பேச போகின்றார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மக்களவையில் திருமாவளவன் எம்பி அவர்களுக்கு வந்து நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்கிறார். முதலில் போயிட்டு தமிழகத்துல, அதாவது உங்க மாநிலம் தமிழகத்துல போயிட்டு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அங்க என்ன ஜி நடக்குது, மக்களவையில் என்ன நடந்தது? ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார்கள்னா அங்க ஏதோ தேவையில்லாத ஒரு கேள்விகளை எழுப்பியுள்ளாரா திருமாவளவன்? எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது உங்களுக்கு அந்த மக்களவையில் இப்ப மூன்றாவது முறையாக பிரதமர் ஆன பிறகு, மோடி அவர்கள் பிரதமர் ஆன பிறகு என்ன பிரச்சனைன்னா, இந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலு தண்ணி பாம்பா இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தண்ணி பாம்பாக இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்கள் ஒரு கட்டுவிரியன் பாம்பாக வந்துள்ளார்கள். ஆகவே தான் நாடாளுமன்றத்தில் இதுவரையும் வாய் திறக்காதவர்கள் இப்போது நான் தான் அந்த வடிவேலு சொல்வார், ஏ நான் ஜெயிலுக்கு போறேன், நானும் ரவுடி நானும் ரவுடி நானும் ரவுடி என்று நினைப்பது போல இப்போது எல்லோரும் இந்த ஊடகத்தின் மூலமாக தங்களை ஒரு ஒரு எல்லோரும் பேச வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் கருத்தில் கொண்டுதான் இந்த தமிழகத்தில் ஆஹ் கனிமொழி சோமு அவர்களும் சரி, கனிமொழி எம்பி அவர்களும் சரி, நம்ம தயாநிதி மாறன் அவர்களும் சரி, தொல் திருமாவளவன் அவர்களும் சரி, தனக்கு ஒரு அதாவது அது போல மதுரை சு வெங்கடேசன் எம்பி ஆனாலும் சரி, தங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இந்தியா முழுவதும் வர வேண்டும், தங்களை எல்லோரும் பேச வேண்டும், தங்களை எல்லோரும் பேசும் பொருளாக ஆக்க வேண்டும் என்பது ராகுல் காந்தி எப்படி செயல்படுகிறார் அதே போல் எல்லா எம்பிக்களுக்கும் இப்போ வந்து சிறகு இல்லாதவர்களும் சிறகு முளைத்து பேசுவது போல எதையாவது ஒன்று பேச வேண்டும். அந்த அடிப்படையில் தான் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமனை பார்த்து தமிழகத்துக்கு எதிரான பல நீங்க அதை செய்யல இதை செய்யலன்னு பல கருத்துக்களை முன்வைக்கும் போது ஒரு நிதி அமைச்சர் பதில் சொல்லல, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதே நேரத்துல அவங்க என்ன கேட்டாங்க, உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இவர்கள் மூன்று முறை ஜெயித்திருக்காங்க, ஜெயித்தவர்களால் அந்த தொகுதி மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. காரணம் என்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்லிமெண்டில் வெற்றி பெற்றவருக்கு, அதாவது எலெக்ஷன் வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கலாம், ஜெயித்த பிறகு நேற்று கூட சசிகலா மேல தான் சொல்றாங்க, ஜெயித்த பிறகு ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் திட்டங்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் மாறாக தமிழகத்தில் உள்ள எம்பிக்கள் அனைவரும் நேர்மாறாக ஒரு சண்டை நடக்கக்கூடிய ஒரு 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 பிரச்சனைக்கான ஒரு நிலைப்பாடு உருவாக்கும் போது எப்படி வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும்? ஆகவே எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் எல்லாமே மோதல் போக்கை கடைபிடிக்கின்ற போது இவர்கள் மக்களை தப்பா நினைக்கக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லி சொல்லிவிட வேண்டும். அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இவர்கள் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மக்களை பிரித்தாண்டு மக்களை திசை திருப்பி ஓட்டு வங்கிகளுக்காக தான் இவர்கள் அரசியல் செய்கின்றார்கள். உதாரணத்துக்கு அன்று ரெண்டாயிரத்தி பத்துல வந்து அன்று இருந்த ஹெல்த் மக்கள் வாழ்வு நல்வாழ்வுத்துறை இணையமைச்சர் காந்தி செல்வன் தானே அன்னைக்கு நீட்டு வேண்டும் என்று சொன்னார். அன்னைக்கு உங்களுக்கு வேண்டும், இன்னைக்கு உங்களை அரசியல் செய்வதற்கு நீட்டு வேண்டாம் என்று இரட்டை வேடம் போடுகின்ற அந்த கட்சியில் கூட்டணி உள்ளவர்கள் பார்லமெண்டத்தில் எப்போதும் நம்மளை பற்றி பேச வேண்டும் என்று வாய் பிடித்ததா மாங்காய் பிடித்ததா என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பேச்சுக்கும் இவருடைய மிரட்டலுக்கும் பிரதமர் ஒன்றும் சளைத்தவர் அல்ல. பிரதமருக்கு பயந்து கொண்டும் போக மாட்டார்கள். இவர்களே இவர்களுக்கு கூப்பாடு போட்டு யானையே தன் வாயில மண்ணாடி போட்டது மாதிரி தொகுதி மக்களின் வளர்ச்சிக்கு இவர்கள் முட்டுக்கட்டாக இருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுக்கெல்லாம் வாக்களித்த காரணம் என்றால் மக்களை தான் நாம் கோர வேண்டும். காரணம் என்றால் ஒரு நல்ல எம்பிக்களை தேர்ந்தெடுத்தால் அவர்கள் மத்திய மாநில மாநிலத்தின் வளர்ச்சி பெறும். உதாரணத்துக்கு கேரளாவில் உள்ள நம்ம திருச்சூர்ல வெற்றி பெற்ற சுரேஷ் கோபி நடிகர் மத்திய மத்திய இணையமைச்சர் என்ன சொல்றாரு, நான் கேரளா மாநிலத்தில் மட்டுமல்ல தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக நான் உள்ளே நின்று எவ்வளவு தைரியமா சொல்றாரு, எவ்வளவு அழகா சொல்றாரு. அது கேட்கும் போது நமக்கு எவ்வளவு, அதாவது கேரளா இன்னைக்கு பெங்களூர் கர்நாடகா மாநிலத்தை பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி, மத்தியவர்கள் கூட்ட ஒரு இந்தியா கூட்டணி உள்ள இருக்காங்க. ஆனா காவேரி பிரச்சனையை மேகதாது போன்ற பிரச்சனையில் காங்கிரஸ் கட்சி அந்த கர்நாடகா மாநில அரசு தன்னுடைய மாநிலத்துக்குத்தான் உரிமை விட்டுக் கொடுக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலுடைய திராவிட கட்சிகள் எப்போது வேண்டுமானாலும் தன்னுடைய சுதந்திரத்துக்காக போராடுகின்றார்கள் தவிர்த்து தமிழக மக்களின் வளர்ச்சிக்கு ஒருபோதும் இல்லை. இத்தகைய சூழலில் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் தமிழகத்தின் மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடேன் என்று சுரேஷ் கோபி அவர் அமைச்சர் சொன்னுடைய பெரும் தன்மை எப்படி உள்ளது. ஆனால் தமிழகத்தில் மக்களுடைய வாக்குகளை பெற்று டெல்லியில் சென்று செங்கோலை தூக்கு, அதை பண்ணு இதை பண்ணு ஒருமையில் பேசுவதும் ஏளனம் செய்வதுடைய பார்வை என்பது இந்தியாவுடைய மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவேதான் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் திருமாவளவனுக்கு சாட்டையாக பேசியுள்ளார் என்பது கருத்து.
பாஜகவினர் தொடர்ந்து சொல்றது என்னன்னா, மற்றவர்களும் சொல்றது என்னன்னா, கச்சத்தீவை தாரை வார்த்தது திமுக அரசும் காங்கிரசும் தான் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. திமுக தலைவராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்க அனுப்பி இருக்கிறார். அதுல குறிப்பிட்டிருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு திமுக தலைமையிலான மாநில அரசு கச்சத்தீவு ஒப்பந்தத்தை முழுமையாக எதிர்த்தது. ஆனாலும் மாநில அரசு கூட சரியான பேச்சுவார்த்தை நடத்தாமலேயே கச்சத்தீவை வந்து கொடுத்து விட்டது அப்போதைய ஒன்றிய அரசாக இருந்த கட்சி அப்படின்னு சொல்லி அப்போதைய கட்சியை மீது மத்திய அரசு மீது குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். கச்சத்தீவை தாரை வார்த்ததற்கும் திமுக அரசிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆஜி,
அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலன்னு சொல்லுவாங்க. அதே போல திமுக வந்து பொய்யே சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சாதிச்சு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அதாவது கச்சத்தீவை தாரை வார்த்தது திமுக. அப்போது மத்தியில் பிரதமராக இருந்தவர் இந்திரா காந்தி அம்மையார். இரண்டு பேரும் சேர்த்துதான் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார். அந்த நேரத்தில் திமுக மீது உள்ள பல்வேறு சர்க்காரிய ஊழல் கமிஷன் பல ஊழல்கள் இருந்தன. அந்த ஊழல்கள் எல்லாம் தன்னுடைய நிரபராதி போல பாவனை கட்டதற்காக இந்திரா காந்தி அம்மையார் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி கொண்டு கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது அன்றைய திமுக முதலமைச்சரும் அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் தான். அப்படி ஊருக்கே தெரியும், கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, பிறந்த குழந்தைக்கும் தெரியும் அது யாரு கொடுத்தாங்கன்னு. அப்படிங்கிற போது எதையாவது ஒன்று சொல்ல வேண்டும். அதாவது சும்மா இருக்கிற வாயில ரெண்டு சோழ பொரியப்பட்டு பண்ணோம்னா அப்படியே வாய் அசைப்பட்டுதானே இருக்கும். அதே போல திமுகவை பொறுத்தவரையும் தங்கள் தாங்களுடைய தங்களுடைய அமைச்சரவைகளோ தங்களுடைய அமைச்சர் துறை அதிகாரிகளோ செய்யக்கூடிய எந்த தவறும் வெளியில் வந்து விடக்கூடாது. ஆகவே இதெல்லாம் திசை திருப்பதற்காகத்தான் ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும். கச்சத்தீவை தாரை வார்த்தை என்பது இந்தியாவுக்கே தெரியும் போது, எல்லா அரசு தலைவருக்கும் தெரிகின்ற போது, ஒரு புதுசா ஒரு கதை விடுறாங்கன்னா யார்கிட்ட காது குத்துறது? ஆகவே இது பொய்யான நிலைப்பாடு, பொய்யான அறிக்கையை கொடுத்து மக்களை ஏமாற்றக்கூடிய நிலைப்பாடு தான் கச்சத்தீவை தாரை வார்த்தது. தமிழக முதலமைச்சர் கலைஞரும் இந்தியாவுடைய பிரதமர் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியும் சேர்ந்துதான் அது கூட்டு முயற்சியெல்லாம் கொடுத்தாங்களே தவிர்த்து வேற இது யாருக்கும் இது சம்பந்தம் கிடையாது. இதற்கு இத்தகைய பொறுப்பு காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கு தான் பொறுப்பு. அது உதாரணம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கையில் உள்ள அப்பாவி தமிழர்களை மூன்று லட்சம் பேர்பட்ட அப்பாவி தமிழர்களை திமுகவும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்து அப்பாவி தமிழர்களை கொண்டவர்கள் தான் இந்த கட்சிகள். இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கு இன்று தமிழர்கள் ஓட்டு போட்டு எம்பி ஆக்கின்றார்களே, இதுதான் சங்கடமாக இருக்கின்றது. அதனால கண்ணதாசன் சொல்லுவாரு, இந்தியாவிலே ஆன்மீக சிந்தனை உள்ள மாநிலம் தமிழகம், இந்த தமிழகத்தில் அதிகமாக கோயில் இருந்தது தமிழகம். ஆன்மீகத்தை அதிகமாக விரும்பி சாமி கும்பிடுவது தமிழக மக்கள். ஆனால் இவர்கள் யாருக்கு ஓட்டு போடுகின்றனர் என்றால் சாமி கோயில்களை இடிப்பவர்களுக்கும் சாமியை சம்பிரதாயங்களை மத சம்பிரதாய கேவலமாக சித்தரித்து பேசுவதற்கும் தான் தமிழக மக்கள் வாக்களிக்கின்றார்கள். முட்டாள் தமிழகமான ஒரு நிலைப்பாடு உள்ளது. இது தமிழகத்தின் தலை எழுத்து என்று கவிஞர் கண்ணதாசன் சொல்லிருக்கின்றார். இது நாம் சொல்லவில்லை, கண்ணதாசனே இவ்வளவு பகிரங்கமா சொல்லியிருக்கிறார்னா தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய ஆன்மீக சிந்தனையாளர்கள், தமிழ்நாட்டில் ஓட்டளித்த மக்களும் திராவிட கட்சிகளுடைய நிலைமையை கண்ணதாசன் மூலமாக இனியோ தெரியட்டுமே.
சமூக நீதி, மாநில உரிமை, நீட் எதிர்ப்பு, அது மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசு எனவும் மத்திய அரசை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். சமீபத்தில் பேசும்போது விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கிறார். திராவிட கட்சியான திமுக என்னென்னலாம் எதிர்த்து எப்படியெல்லாம் மத்திய அரசை விமர்சித்து வருகிறது, அதே பாணியில் வந்து விஜயும் பேச தொடங்கி விட்டாரா? விஜய் அவர்களின் அரசியல் என்பது திமுக திராவிட கட்சிகளை எதிர்த்து செய்ய போகிறாரா, அல்லது தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறாரா? இவருடைய பேச்சுக்களை எல்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்துள்ளார். இந்த கட்சி என்பது இப்பதான் பிறந்த குழந்தை. இனி இதுக்கு தடுப்பூசி போடணும், ஆஸ்பத்திரியில கூட்டு போகணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், குழந்தைக்கு பேர் வைக்கணும், குழந்தைக்கு இடுப்புல நூலு கட்டணும், இவ்வளவு விஷயங்கள் ஒரு வயசுக்குள்ளே பண்ண வேண்டியிருக்குது. அந்த ஒரு வயசுக்குள்ளே பண்ணும்போது குழந்தைய பெற்றவங்களுடைய மனநிலை எப்படிலாம் ஆகுதோ, என்னென்ன நிலைப்பாடு உருவாகுதோ என்பது கேள்விக்குறி. காரணம் என்னவென்றால், தமிழகத்தில் திரைப்படத்துறையை சேர்ந்த நடிகர்கள் கட்சிகள் ஆரம்பித்தவர்கள் உங்களுக்கு தெரியும். சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சாரு, பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு. அதே போல மக்கள் நீதி மய்யம் தலைவரான கமலஹாசன் கட்சி ஆரம்பித்து இன்று அவர் கையில் இருக்கிற டார்ச் லைட்டை கீழே போட்டு ஓடிட்டாரு. அதே போல் அரசியல் கட்சியில் பார்த்தீங்கன்னா திமுக என்ற கட்சி இருந்தால் தமிழகத்தை முழுங்கிவிடும், வாரிசு அரசியல் சொந்தக்காரர்கள், அது சேலம் சித்த வைத்தியசாலை என்று சொல்லி விமர்சனம் செய்த, பிரச்சாரம் செய்த வைகோ அவர்கள் கூட என்று எங்கிருந்து பிரச்சாரம் செய்தாரோ அங்கே தன்னுடைய கட்சியை இணைத்து விட்டார்கள். இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற விதங்கள். ஆகவே தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று ஊழல் மலிந்த இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து விஜய் அவர்கள் ஒருபோதும் அரசியலில் சைனிங் பண்ண முடியாது. நீங்கள் விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்க வேண்டுமானால் எதை வைத்து ஓட்டு கேட்பார்கள்? சீமான் பேசாத வார்த்தைகளை இவர் பேச போகின்றார், ரஜினிகாந்த் பேசாத வார்த்தைகளை இவர் பேச போகின்றார், சிவாஜி கணேசன் பேசாத வார்த்தையை இவர் பேசுகின்றார். ஏன் கமலஹாசன் கூட சிஸ்டம் சரியில்லை என்று சொல்லும் போது உடனடியாக அவருடைய வீட்டில் யூடியூடியை துண்டித்தார்களா இல்லையா? மின் இணைப்பை துண்டித்தார்களா இல்லையா? அதே போல் விஜய் அவர்கள் தமிழகத்தில் சிஸ்டம் சரியில்லை என்று சொல்ல முடியுமா? தமிழகத்தின் நான் ஆட்சியில் அமைந்தால் தமிழகத்தில் அறுபத்தி ஏழுல இன்று வரை நடை திராவிட கட்சியில் நடை செய்த அத்தனை ஊழலையும் நான் ஒழிப்பேன் என்று சொல்ல முடியுமா? அல்லது தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை திமுக ஊழல் ஃபைல் ஒண்ணுன்னு வெளிவிட்டாரே, அதே போல எதையாவது ஒரு பிள்ளையர் சொல்லி போட முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே விஜய் அவர்கள் அரசியலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சும்மா பேசிட்டு இருக்கலாமே தவிர்த்து இவர் இன்னும் எல்கேஜியை தாண்ட மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட அவர் நினைக்கிறாரு சீமான் அவருடன் கூட்டணி வைக்கலாம் சொன்னார். சீமான் அவர்கள் எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காருங்க. இப்ப விஜய் அவர்களுக்கு இளம் தலைமுறையில கொஞ்சம் கவர் பண்ணி சரி ரைட்டு ஓட்டு போடுவோம்னா என்ன ஒரு ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாருங்க. இந்த நாலும் பிளஸ் எட்டும் பன்னெண்டு ஓட்டுக்கு கூட தேராது. அப்படி பார்க்கும்போது பிஜேபிக்கு இப்ப பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிறதும் நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகம் சேர்ந்த கூட்டணியும் பன்னெண்டு பர்சன்ட் ஈக்குவல் தான். இங்க ஒண்ணும் இங்க வந்து எதுவுமே எதை வைத்து விஜய் பேப்பர் விஜய் பேச்சு என்பது இன்னைக்கு உள்ளவர்கள் சிலருக்கு அது அதை ரசிக்கக்கூடிய பொருளையோ அல்லது இருக்கக்கூடிய பொருளாக இருக்கலாம். அரசியலில் அவரால் ஷைனிங் பண்ண முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஒரு மாவட்ட பதவி என்பது அவர் எவ்வளவு செலவு பண்ணும், எவ்வளவு சர்வீஸ் பண்ணும், உள்ளாட்சி மன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், பார்லிமெண்ட் தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு எவ்வளவு பணம் ஆகும், எவ்வளவு பிரச்சனைகள் ஆகும். ஒவ்வொரு மாவட்ட செயலர் ஆளுங்கட்சி எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் பண்ணும்போது எத்தனை போலீஸ் கேஸ் வாங்கணும், எத்தனை கைது நடவடிக்கை எடுக்கணும், எவ்வளவு பொருள் சேதம் ஏற்படும், எவ்வளவு உடை உடைமைகள் சேதம் ஏற்படும் எல்லாம் இது விஜய் அவர்களுக்கு தெரியாது. ஆகவே விஜய் அவர்கள் திரைப்படத்தில் இருக்கின்றார். ஆகவே நாம ஓட்டு போய் காட்டுனா ஜனங்க அப்படியே கீழே நின்று ஓட்டு போடுவாங்க நினைப்பது என்பது ஒரு பகல் கனவாக அவர் நினைக்க வேண்டும். காரணம் என்றால் உங்களை விட மிகப்பெரிய ஜாம்பவான்கள் நடிகர்கள் எல்லாம் இங்கு வந்து உள்ள காலை போட்டு இறங்கும் போது ஒரே குப்பையின் கூலமும் சதுப்பு நிலவும் முள் முள்ளும் கல்லும் முள்ளும் ஒரு நிறைந்த ஒரு இந்த அரசியல் கட்சியில் சைனிங் வர்றது சாதாரண விஷயம் அல்ல. ஆகவே தான் நான் சொல்லுகின்றேன். இன்னொரு விஷயம், மக்கள் நீதி மய்யம் சரி, நாம் தமிழரும் சரி, ஒவ்வொரு முறையும் தேர்தல் நிற்கிறாங்க, ஒவ்வொரு முறையும் தோக்குறாங்க. தோத்த மறுநிலை பாத்தீங்கன்னா அதுல வேட்பாளர்களை பாதி வரும் ஆளுங்கட்சியை நோக்கி தான் போறாங்க. இந்த நிலைமை விஜய் அவர்களுக்கு வரும் வரும் முதல் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே அவர் நிகழ்ச்சி பண்றாங்க, மக்கள் சேவையா பண்ணட்டும். அண்ணனப்பட்ட ரஜினிகாந்துக்கு இன்னைக்கு நிலைமை என்ன, எத்தனை வாட்டி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னாரு, கமிட்டி ஆரம்பிச்சாரு, எல்லாமே முடியும். அவராலே முடியலையே. ரஜினிகாந்தால் சாதிக்க முடியாது, இவர் சாதிக்க போகின்றார். ஆகவே இவருடைய வரவால் தேசிய கட்சிக்கு ஆபத்தில்லை, மாநில கட்சிக்கு ஆபத்தில்லை, ஓட்டும் பெரிய அளவுக்கு பிரிய போறதில்லை. ஆகவேதான் இதை பற்றி எங்க என்னுடைய பார்வையில் பொறுத்தவரை இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.